കണ്ടൽ അവരുടെ അൻപോട് കളിക്കും

பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம் மேடையில் இருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இதுல இருக்கிறதே ரொம்ப சின்ன ரோல் பண்ண நான் ஏன்னா முதல்ல கூப்பிட்டாங்கன்னா வேற ஒண்ணு இல்லை என்ன சபா ப்ரோக்ராம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அதுக்கு சீக்கிரம் போகணும் தான் இந்த ஹோட்டலுக்குள்ள வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது எனக்குள்ள ஒரு வைப் ரொம்ப நல்லா இருந்தது காரணம் ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய பத்திரிகை நண்பர்களோட உட்கார்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டேன் நான் அதுக்கு ரொம்ப உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி பத்திரிகை நண்பர்கள் அது அந்த திரௌபதி சிம்மாசனத்துல உட்கார்ந்து எடுத்தேன் ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டு நாள்ல இந்த படத்தை ஆண்ட அரசன் மோகன் அவர்கள் அந்த சிம்மாசனத்துல உட்காந்து தமிழ்நாட்டில் அரசு புரிகள் போடுறேன் சந்தேகமே இல்லை இந்த படத்துல நடிக்கும் போது எனக்கு வைப் ரொம்ப நல்லா இருந்தது இன்னைக்கு ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் பார்க்கும் போது எக்ஸ்ட்ரானியா இருக்கு

இப்ப சொல்றேன் இந்த எம்கோனே பாட்டு வந்து ரொம்ப நாள் மனசுல ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்க போறது கைப்பற்ற அருமையான பாட்டு ஏன்னா பெரிய அதிசயம் என்னன்னா அந்த பாட்டுல இந்த காலத்துல வர பாட்டுல அதுல டியூன் இருக்கு வார்த்தைகள்லாம் புரியுது இல்லை அவ்வளவு பெரிய விஷயம் அது அதாவது உமர் கயாம் சொன்னான்னு சொல்லுவாங்க தானே தானே நம்ம பொருளுக்காக ஒவ்வொரு அரிசி பேர் அந்த மாதிரி இந்த பாட்டை நம்ம தான் தான் பாடணும்னு அதனால இந்த கைப்பட யார் என்ன சொன்னாரு இவங்க பாடணும் இருக்கு அருமையா பாடியிருக்காங்க இது ஒரு அட்வென்ச்சர் பிக்சர் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் எனக்கு கட்டி சட்டை இருக்கு ரொமான்ஸ் இருக்கு பியூட்டிபுல் விசுவல்ஸ் இருக்கு எக்ஸலன்ட் மியூசிக் இருக்கு இன்னொரு பாகுபலியா என்று கேட்டால் ஆமா இன்னொரு பாகுபலி தான் ஆனால் இது வெறும் கற்பனையில் வந்த பாகுபலியா அல்ல அடிப்படையில் சரித்திர சான்றுகளோடு எடுக்கப்பட்ட ஒரு அருமையான சரித்திர படம் எடுக்கலாம்னு சொல்கிறேன் சில இன்சூரன்ஸ் சொன்னால் டேரக்டர் கற்பனையாக பண்ணியிருக்கலாம் ஆனா எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷன் வேஸ் இந்த நாட்டில் நடந்த விஷயங்களை வச்சு தான் அவர் எடுத்திருக்காரர் முதல் நான் இங்கே ஆணின் தரமாவுக்கு முன்னாடி பதிவு செய்ய விரும்புகிறேன் இதெல்லாம் இந்த காலத்து யங்சரிசுட்டு தெரியணும் நாம இன்னைக்கு சந்தோஷமா இருக்கோம் நம்ம நர்மத்தை காப்பாத்திட்டு ஹாப்பியா இருக்கணும் அதுக்கெல்லாம் எவ்வளவு பேர் என்ன கஷ்டப்பட்டிருக்காங்க எத்தனை போராளிகள் வந்து இந்த நாட்டை கைப்பற்ற பார்த்திருக்காங்க அதையெல்லாம் மீறி நம்ம கலாச்சாரம் வாழ்ந்திருக்கா கண்டிப்பா பாரத தாய்க்கு நாம் ஒரு வணக்கம் சொல்ல வேண்டும் அந்த ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை இந்த படம் கொடுக்கும் பட் வெறும் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இல்லாம எக்ஸலன்ட் சீன்ஸ் எக்ஸலன்ட் அட்வென்ச்சர் மசாலா எல்லாமே இருக்கு

அந்த பேர்ல எடுத்த படம்ன்றது போது கண்டிப்பா இது வந்து ஒரு வீர உணர்ச்சியும் தரும் ஒரு தேசிய உணர்ச்சியும் தரும் அதே சமயத்துல நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியதுக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தியாகம் பண்ணியிருக்காங்கிறத ரொம்ப அருமையா சொல்லப்பட்ட கதை ஏன்னா நாங்களா ஸ்கூல் படிக்கும் போது பியூசி படிச்சு வரும்போது ஹிஸ்டரி புக்ஸ்ல திருப்பி திருப்பி வந்து இந்த லார்ட் வைஸ் ராய் இந்த வெள்ளக்கார பேர் தான் இருக்கும் அப்படி இல்லைன்னா நம்ம வெளிநாட்டுல இருந்து வந்து போராளிகள் நம்ம குத்தி கொல்ல பண்ண அந்த போராளிகள் பேர் தான் நிறைய இருக்கும் நான் படிச்ச ஹிஸ்டரி புக்ஸ் கட்டபொம்மனை பத்தி கூட ஜாஸ்தி எல்லாம் கிடையாது ஒரு சின்ன ரெண்டு லைன் போட்டிருப்பாங்க அந்த மாதிரி பல மறந்து போன வீரர்கள் வீர சரித்திரங்கள் ஒண்ணு இந்த ஒரிஜினல் கதை அவருக்கு நான் பாராட்டு எங்க அவரை பார்த்தேன் சார் தேங்க்யூ சார் உங்களுக்கு என்னுடைய பாராட்டு இதையும் ஒரு வச்சு ஒரு உண்மையான சம்பவங்களை கோர்த்து நாட்டில் நடந்த சம்பவங்களை உங்களுக்கு எல்லாம் ஜி மோகன் என்னுடைய பாராட்டுகள் அவர் படம் எல்லாமே கம்பி மேல நடக்கிற தான் இருக்கும் அதனால அவர் எதுக்கும் அசரமாட்டார் தான் சொல்ல நினைத்ததை தைரியமாக சொல்லுவார் இதிலும் சொல்லியிருக்கிறார் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்றேன் எனக்கு ஒரு மூணு நாள் தான் ஒர்க் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணிருக்கிற அந்த கேரக்டர் பேரு அது சொல்ல சார் ராம்நாமி அப்படின்னு ஒரு டிரைபல் செக்ட் அந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னும் இருக்காங்களாம் அவங்களுடைய வாழ்க்கையே ராமருக்கு அர்ப்பணித்த வாழ்க்கை அவங்க உடம்பு முழுக்க அந்த ராமநாமன் தான் எழுதிருக்கும் நல்லவேளை உடம்புல எழுதிட்டாங்க அதுக்கு எவ்வளவு கேஸ் போடுவாங்க பண்ண வச்சாரு நான் தமாஷா அவர்கிட்ட சொன்னேன் நாற்பது வருஷம் முன்னாடி வெள்ளை ரோஜா படம் பண்ணும் போது தான் மேக்கப் புகையிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு பூமள வேஷம் போடுறதுக்கு அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு தான் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு மேக்கப் போடுறதுக்கு உழைச்சி பண்ண வச்சு அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அவங்கப்பட்ட இன்னல்கள் இதெல்லாம் கூட ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு சக்தி இருக்கு இந்தியாலங்கிறத பல பேருக்கு தெரியாது எந்த நாட் ஆஃப் ரிசர்ச் டு டூ திஸ் மூவி மோகன் ஐ கம் காதில் இந்த சமயத்துல இந்த நாட்டுல இப்படி ஒரு படம் கண்டிப்பாக நமக்கு தேவை உங்க இந்த படம் இந்த கார் நல்லா ஓடும் கவலையே போடாதீங்க மோகனோட படங்கள் டிராபிக் நிறைய இருந்தாலுமே ஜம்மு ஓடும் அந்த வண்டி இப்ப கொஞ்சம் டிராபிக் எல்லாம் கிளியர் ஆயிருக்குது அதனால கிளீனா ஓடுங்கிறது எந்த வித சந்தேகமும் இல்லை ப்ரொடக்ஷன் இதில் எனக்கும் வாய்ப்பு தந்த ப்ரொடியூசருக்கும் முக்கியமா என் நண்பர் திரு மோகன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் நடிச்ச ஒருத்தரம் என்ன பிரமாதமா நடிச்சிருக்காங்க

டெஃபனெட்டான இதை வந்து எல்லா படம் விழாவையும் சொல்கிற மாதிரி வெற்றி பெறும்னு சொல்ல பார்த்தா உங்களுக்கே ஒரு சின்ன வைஃப் வந்துருக்கும் இந்த படம் ஓடும்ங்கிறது மட்டும் இல்லை ஓடணும் அப்படிங்கிறது நான் ஆண்டவனைய பிரார்த்தனை கொடுத்தீங்க தேங்க் யூ ஓகே யோர் கைண்ட் பர்மிஷன் ஆவ் லைக் லீவ் பிகாஸ் ஆ ஹாவ் ஃபங்க்ஷன் வெயிட் தேங்க்ஸ் லெஸ் சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் மச் சார் தேங்க் யூ சார் நன்றி அடுத்தபடியாக ஆக்சுவல் மாருதி அவர்களை அன்போடு மீடிய அடுத்தபடியாக மும்பையில் எம்எல்ஏவாக இருக்கும் கேப்டன் தமிழ் செல்வன் அவர்களின் சகோதரர் திரு மோகன் அவர்களே சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் ஐயா பெரிய ஓய்ஜியம் அவர்களையும் ஐயா வேள ராமூர்த்தி நட்டி சார் இந்த படத்தினுடைய டெக்னீஷியன் இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் மும்பை தமிழர்கள் சார்பாக பணிவான வணக்கம் இந்த படத்தினுடைய பூஜை வந்து எனது மூத்த சகோதரர் மும்பையில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் தான் நிதின் தேசாய் ஸ்டுடியோ பட்ஜெட்ல மும்பை அவுட்ல இருக்கிற நிதின் தேசாய் ஸ்டுடியோல சாமி மூட்டு மங்களகரமா அந்த பூஜையை துவக்கி வச்சாரு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்க நிறைய இஷ்யூஸ் போட்டுச்சு அவ்வளவு பிரச்சனையும் ரொம்ப அசாத்தியமா என உடன்பிரவா சகோதரர் மோகன்ஜி அவர்கள்

நிறைய லாங்குவேஜஸ் இந்த நிதின் தேசாய் ஸ்டுடியோவில் ஷூட் போனது அதில் அங்கே உள்ளவங்க சில பார்சியாலிட்டி பண்ணாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பிரச்சனைகள் வந்தது அத்தனை பிரச்சனைக்கும் கொஞ்சம் கூட தயங்காம நாங்க டீம் அண்ணன் வந்து அங்கேயே வச்சிருந்தார் அந்த பேக்கப் ஆகி போடுறது நிதின் தேசாய் ஸ்டுடியோவில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க டெக்னீஷியன்லேருந்து அவ்வளோ பேரும் அதனால இதே மாதிரி ரஞ்சித் சார் கூட கபாலின்னு சொல்லிட்டு ரஜினி சாரை தொகுதியில ஒரு நாள் சூட் போனது அங்க வந்து ஒரு சின்ன பிரச்சனை அந்த லோக்கல்ல தொடர்பு உண்டு ரஜினி சாரோட உங்க தொகுதியில ஒரு பெரிய செட்டு போட்டிருக்கோம் அதுக்கு பெர்மிஷன் கொடுக்க சொல்லி உடனே மாட்டேங்கிறாங்க நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா ஒரு தமிழ் சினிமா மட்டும் இல்ல என்னைக்கும் இன்றைக்கும் தமிழர்கள் மூணு பேருக்கு தொடர்ச்சியாக எம்எல்ஏ ஆகி இந்த தமிழ் சினிமா மட்டும் இல்ல தமிழர்கள் எங்க இருந்தாலும் எந்த உதவினாலும் உடனே முன்னிட்டு அதுக்காக அண்ணன் எப்பவும் முன் வந்து அந்த உதவியில செஞ்சு கொடுத்துதான் தூங்குவாரு இன்னைக்கு உண்மையிலே வர வேண்டியது மும்பை மாநகராட்சி எலெக்ஷன் நாளை மறுநாள் ஒரு வாரமா நாங்களும் கம்ப்ளீட்டா ஒரு அஞ்சு பேர் மும்பைல இருந்து வந்தோம் டே நைட்டு டே மிட் நைட்டு ரெண்டு மணி மூணு மணி அதனால மும்பை மாநகராட்சி எலெக்ஷன் நடக்குது சொருக்கமா முடிச்சிடுறேன் இங்க வந்திருக்கவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடு உலகம் முழுக்க பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களுடைய பேராதரவோடும் இந்த படம் மிகவும் ஆபரம் பெற்று பெறும் இதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று கூறி மும்பை தமிழர்கள் சார்பாக மீண்டும் மீண்டும் ஒருவரை வாழ்த்துக்களையும் நிறைய வாழ்த்துக்களை கூறி விளைவர்களே நன்றி வணக்கம் அடுத்தபடியா நம்மளுடைய திருப்படத்துடைய எடிட்டர் திரு தேவராஜ் அவர்களே சில வார்த்தைகள் பேசுவார் படத்துடன் ட்ரெயிலே தெரிஞ்சிருக்கும் கட்ஸ் பயங்கரமா பண்ணிருக்காரு அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்துறை வாய்ப்பு கொடுத்தாரு நன்றி படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் சொல்ற ஜெனரல் வேர்ட் தான் பட் எடிட்டரா ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் நாங்க இந்த படத்துக்கு கூட பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம் டிஸ்கஸ் பண்ணோம் எங்களை நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஒரு அனைவரும் அனைவருடைய ஆதரவு தந்து இந்த படத்தை வெற்றி பெற வைக்கணும் நன்றி வணக்கம் Thank you so much. Thank you ஒரு பிரியோரிக் எடுத்து அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அந்த வகையில நம்மளுடைய ஆர்ட் டைரக்டர் திரு எஸ் கமலநாதன் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க வணக்கம் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்தார் டேரக்டர் சின்ன சின்ன விஷயம்தான் முதல்ல ஆரம்பிச்சோம் ஆனால் எவ்வளோ பெரிய செட்டு வரும்ன்ற யாருக்குமே நினைக்கல இது நல்லா வெற்றி பெறணும் நம்புகிறோம் வெற்றி பெறும் நன்றி வணக்கம் அடுத்தபடியா நம்முடைய டிஓபி பிலிப் ஆர் சுந்தர் அவர்களை சில வார்த்தைகள் பேச வைக்கிறோம் சோ ஒரு ஆக்டர்ஸ் குவர சவுண்ட் வந்து நம்மளுடைய டிஓபி அவர்களுக்கும் வருது அப்படினா அவரோட பிரேம் ஸ்பேஸ் இது அப்படினா கண்டிப்பா சொல்லணும் எல்லாருக்கும் थैங்க்ஸ் தி வைட் வித் தி மோஸ்ட் சர்க்கு ப்ரொடியூசர் நன்றி சார் உங்களுக்காக பயங்கரமா விசில் அடிச்சிருக்காங்க சார் அதுக்காகவே நான் ரெண்டு பேர் டெக்ஸ்ட் ஆஸ் சார் एक्चुअली நான் ஒரு 10 இயர்ஸ் கேப் இருந்த தமிழ் போல

इन்பंडेट ला ला so, <laughs> के लाइटिंग से लम्हे ना गए प्रैक्टिकल इश्यूज नहीं रह जाते हैं, तो अपन जो नहीं हो, बहुत अपने टेस्ट होते हैं। सर, <laughs> डीओपी सर के नाम साइडर ना बाजू पर डोगे फ्रेम्स बाये वाले सिर्फ जैपारेक्ला, रोमांटिक थैंक्स ऑफ़ सर। अर्थ पढ़िया ஸோ இவங்க தான் இந்த படத்தோட வசன கருத்தா நம்ம ட்ரெய்லரில் பார்க்கும் போதே தெரிஞ்சது பவர்ஃபுல் டயலாக்ஸ் எல்லாமே எழுதியிருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் இப்போ நம்ம கதைக்கு எடுத்துட்டு இருக்க காலகட்டம் வந்து கொஞ்சம் குழப்பமான காலகட்டம் அதுக்கு முன்னாடியும் நமக்குள்ள போர்கள்லாம் நடந்திருக்குன்னாலும் நம்மளோட கலாச்சாரத்துக்கு மேலும் ஒரு தாக்குதல்ங்கிறது இந்த காலகட்டத்தில் தான் நடந்தது அதில் ஒர்க் பண்ணி நல்லா ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டேரக்டருக்கு ப்ரொடியூசருக்கு எல்லாருக்கும் நன்றி என்னோட வார்த்தைகளை பேசி அதுக்கு உயிர் கொடுத்த எல்லா ஆக்ட்ரஸ்க்கும் எல்லா ஆக்டர்ஸ்க்கும் டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் டப்பிங் இன்ஜினியர் எல்லாருக்கும் தேங்க்ஸ் இதுக்கு ஒரு படைப்பாளிக்கு வந்து வெற்றிங்கிறது இன்னொரு சக எழுத்தாளரோட பாராட்டு நல்லா இருந்தது பாராட்டின வேலை ராமமூர்த்தி சாருக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ்

இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி தான் ஓ இந்த வாய்ப்பை அளித்து என்னோட டேரக்டர்ஸாக இருக்கோம் ப்ரொடியூசர்ஸாக இருக்கோம் முதற்கண் என்னோட வணக்கம் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் ஏன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி ஸோ இது ரொம்ப ஒரு பயத்தோடு தான் போனோம் ஆனால் சார் எல்லாத்துக்கும் எங்களை ஈஸியாக எங்களை என்ன சொல்கிறதுன்னு தெரியல எங்களை எனக்கு அங்கே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் சார் தான் ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா இந்த சாங் போது ஜானிஸ் லாங் சார் தான் கலங்கினாரு அந்த மூமெண்ட்டை இப்போ வரைக்கும் எல்லாருமே சம ஹுக் மூமெண்ட்டாக சோஷியல் மீடியாவில் எடுத்து சென்ற எங்கள் மீடியா பீப்புள்ஸ்க்கு ரொம்ப தேங்க்யூ ஸோ இங்கே மேடைகள் இங்கிருக்கும் அனைவருக்கும் நன்றி தேங்க்யூ இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னால் பேச முடியல என்னன்றது தெரியல பயமாக இருக்குது அங்கே எடுக்கும்போது பயம் இல்லை ஆனால் இந்த ஸ்டேஜில் வரும்போது ரொம்ப பயமாக இருக்கு ஓகே தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ சார் எனக்கு திரௌபதி டூ ரிச்சர்ட் ரிஷி நடிப்பு மோகன்ஜி இயக்கத்தில் கிப்ரான் இசையில் ப்ரொடியூஸ்ட் பை சோரஷெக்ரவர்த்தி அவர்கள் ஸோ ட்ரெயிலர் அண்ட் சாங்ஸ் வந்து பார்த்தோம் முதலாவதாக இந்த மேடைக்கு நம்முடைய திரௌபதி டூ திரைப்படத்தின் இயக்குநர் திரு மோகன்ஜி அவர்களை அவங்களோட மேடை கிடைக்கிறோம் நல்லபடியாக மேடைக்கு ப்ரொடியூசர் திரு சோழ சக்கரவர்த்தி அவர்களை அனுப்பிடைய திரௌபதி டூ திரைப்படம் பார்த்தீங்கன்னா வீர வல்லாளர் மகாராஜா அப்படின்ற புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் சோழியில் மாற்றி எல்லாருக்குமே அந்த புத்தகத்தை வந்து என்னுடைய இயக்குநர் பரிசாக வழங்குறாரு அவரை தொடர்ந்து திரு ஒய் ஜி மகேந்திரன் அவர்களை என் கூட அடுத்தபடிய திரு வேகா ராமமூர்த்தி அவர்கள் என் கூட கிடைக்கிறோம் அவர்கள் கிடைக்கிறோம் அடுத்தபடியாக திரு சரவண சுபையா அவர்களை அன்புமையில் கிடைக்கிறோம் ദ്രൗപതി ദേവി രക്ഷണ ഇംഗച്ചുടൻ അവവ്യാനി ശർമ്മ അവരുടെ അൻപോട് കിടക്കുന്ന அடுத்தபடியாக பரணி அவர்கள் என் முடிமையடி கிடைக்கிறோம் தினேஷ் நம்ப அவர்கள் என் மேடி கிடைக்கிறேன் ஜூஸ் அவர்கள் என் கூட வேலை அடுத்தபடியாக நம்முடைய இசையமைப்பாளர் இப்ரான் அவர்களை அன்போடு மேலே

அடுத்தபடிய ஆர்க்டர் எஸ் கமலநாதன் அவர்களுக்கு தனிகா மாஸ்டர் பிரகாஷ் அவர்கள் நடிகை ஜெயந்திமாலா அவர்கள் அன்போடு மேடம் கிடைக்கிறோம் அவர்களை அன்போடு மேடம் கிடைக்கிறோம் திரு முத்தையா அவர்களின் என்போடி மேடி கிடைக்கிறோம் திரு கருணோதியின் அவர்களின் என்போடி மேடி கிடைக்கிறோம்